Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான evening snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது, ஆரோக்கியமானது. இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு இனிப்பு அடை தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்த கப்புலேயே ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. துருவிய வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டுக்கு ஒரு கப்பு சரியாக இருக்குங்க. அதையும் வந்து இதுலேயே சேர்த்துட்டு நல்லா தேங்காய் வந்து ஒரு மூடி தேங்காவை வந்து நல்லா துருவி வச்சுருக்கோம். அதையும் வந்து இந்த மாவோட சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ மூணும் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து இது பிசையறதுக்கு வந்து சுடு தண்ணி வேணும். அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பில் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சுடு தண்ணியை வந்து நம்ம காய வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த தேங்காய் கூடயே வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துட்டு முதல்ல இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெல்லத்தோடு சேர்த்து நல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம இப்போ பாருங்கள், தண்ணி வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு தண்ணியை வந்து நம்ம காய வச்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி பிசையும் போது மாவு வந்து இந்த சுடு தண்ணியிலையே வெந்துடும். அதுக்காக தான் வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றி நம்ம வந்து பிசையறோம். சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதுங்க. ஆனால் ரொம்ப வந்து சூடாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் சில்லுன்னு இருக்கக்கூடாது. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால சுடு தண்ணி ஊற்றுறதுனால மாவு வந்து இலகிக்கிட்டு வரும். அதனால் வந்து கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து. ரெண்டு கப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு தான் நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். அதனால் பார்த்து வந்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த பிசையும் போது பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் வரும், அந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சிக்கோங்க. இது கூடவே வந்து ஏலக்காய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி ஏலக்காய் அப்படியே தட்டி சேர்த்துருக்கோம், ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கோம். பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு பார்த்திங்களா பாத்திரத்தில். இது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இலகி வரும், இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா அந்த சூடு தண்ணி இருக்கிற அளவுக்கு வந்து கொஞ்சம் இலவி வரும். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லை வந்து அடுப்பில் காய வச்சிடலாம்.
ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் மாவை வந்து நல்லா ஒரு பெரிய சைஸ் உருண்டை வந்து உருட்டிட்டு அப்படியே வந்து தவாவில் நீங்கள் வந்து தட்டிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. சட்டி காஞ்சதுக்கப்புறமா இதுக்கப்புறம் வந்து அடுப்பு வந்து சிம்மிலேயே தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து தவாவில் தட்டுறதுக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் இலையோ இல்லைன்னா வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரோ எடுத்துக்கோங்க. அதில் நல்லா எண்ணெயை தடவிட்டு இதில் வந்து தட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தவாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் மொத்தமாக இருந்ததுக்கு அப்புறமா வந்து நடுவில் வந்து ஒரு மூணு ஓட்டையை வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நடுவில் வேகும். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே வச்சிருங்க. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அந்த பக்கமும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு எடுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு சூப்பரான இனிப்பு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இன்னொன்று நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் மாவு தட்டும்போது தண்ணி வந்து நினச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். தட்டுறதுக்கும் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து தவாலையே தட்டுறதுனால தான் நம்ம கையை நல்லா நனைச்சிட்டு ஒரு உருண்டை எடுத்துகிட்டு தவாலை வந்து தட்டிக்கோங்க. தட்டிட்டு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் இருந்தால் தாங்க வேகம். அதனால் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நடுவில் வந்து கண்டிப்பாக ஒரு சின்ன வந்து ஒரு கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த கேப்பில் இருந்து எல்லா பக்கமும் வெந்துடும். இப்போ வந்து ரெண்டாவது அடையும் வந்து நம்ம சுட்டாச்சு. ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கேழ்வரகு இனிப்பு அடை ரெடிங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.